வணக்கம் மக்களே, ஹாட் டாபிக்ல என்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழரின் பெருமை குறித்த ஒரு பரபரப்பான விஷயத்தை பத்தி தான். டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு வீடியோக்குள்ள போயிடலாம். இது உங்கள் ஹாட் டாபிக், நான் உங்க தமிழ். இந்தியாவில் ஜனநாயகம் Democracy அதிகாரப்பூர்வமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்தாலும் நவீன பாராளுமன்றம் உருவாகிறதுக்கு முன்னாடியே அந்த ஜனநாயக சிந்தனை நம்ம சங்கத்தமிழ் நிலத்துல ஏற்கனவே மலர்ந்துருச்சு. இது வெறும் வரலாறு இல்ல, தமிழரின் வாழ்வியல் முறை. நம்ம முன்னோர்கள் சேரர், சோழர், பாண்டியர் காலத்திலேயே மக்களின் குரலுக்கு மதிப்பளிக்கும் ஒரு வலுவான ஆட்சி அமைப்பு உருவாக்கிட்டாங்க. முதல்ல அவங்க எப்படி ஆட்சி செஞ்சாங்கன்னு பார்ப்போம். அவங்க ஆட்சி முறையோட முக்கிய தூண்களா இருந்தது மூணு விஷயங்கள். அதாவது மன்றம், அவையம், கூட்டம். இது எல்லாமே ஆலோசனை மையங்கள். மன்றம் அப்படிங்கிறது கிராம அளவில் இருக்கிற பொதுவான இடங்கள். உதாரணத்துக்கு ஒரு கிராமத்துல குளம் தூர்வாடுறது இல்லனா புதிய பாசன கால்வாய் அமைப்பது போன்ற முடிவுகளை இந்த மன்றத்துல எல்லாரும் பேசி முடிவு செய்வாங்க. இது ஒரு கிராம சபை மாதிரி. அடுத்து அவயம். இது அரசவையை குறிக்கும். மன்னன் தன்னோட அமைச்சர்கள், அறிஞர்கள் மற்றும் பெரியோர்கள் கிட்ட ஆலோசனை கேட்கும் இடம். உதாரணத்துக்கு ஒரு அண்டை நாட்டுடன் போர் செய்யலாமா இல்லனா புதிய வரி விதிக்கலாமா போன்ற முக்கியமான முடிவுகளை தனியாளா எடுக்காம இந்த அவயத்துல விவாதிச்சு தான் எடுப்பாரு. மன்னன் ஒரு தனி சர்வாதிகாரியைப் போல செயல்படவே மாட்டாரு. ஒரு குடும்பத் தலைவர் எல்லாரையும் கேட்டு முடிவெடுப்பார்ல, அப்படித்தான் மன்னரும் செயல்பட்டாரு. அதனால தான் இது ஜனநாயகத்தோட ஆரம்ப வடிவம்னு நம்ம சொல்றோம். இந்த முறை ஏன் சிறந்ததுன்னா இங்க பாகுபாடே இல்ல. அந்த காலத்துல மக்கள் கூடும் பொது இடங்கள் இருந்தது. அந்த கூட்டத்துல அந்த கிராமத்துல வசிக்கிற மக்கள் எல்லாரும் வந்துட்டு தங்களோட பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பாங்க. அங்க ஜாதி, மதம், பணக்காரர், ஏழை என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு ஏழை விவசாயிக்கும் ஒரு பெரிய வணிகருக்கும் சமமான குரல் உரிமை கொடுக்கப்பட்டது. முடிவெடுக்கும் முறையில வெளிப்படைத்தன்மை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. மன்னன் தனக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் சலுகை தர முடியாது. சரியா சொல்லணும்னா இது ஒரு உண்மையான பங்கேற்பு ஜனநாயகம், பார்ட்டிசிபேட்டரி Democracy. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்தியாவுல அரசாங்கத்துக்கு எதிரான அல்லது அரசியல் கட்சிகளுக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படையா சொல்ல முடியுமா? ஆனா இப்படிப்பட்ட ஒரு உரிமைய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா உண்மையிலே வேற லெவல். அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சோழர் காலத்துல குடவோலை முறை மூலம் மக்கள் தங்களோட பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது ஒரு எலெக்ஷன் சிஸ்டம். இத பத்தி உத்திரமேரூர் கல்வெட்டுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு எலெக்ஷன் நடக்குதுல்ல, அது மாதிரி மக்கள் ஓட்டு போட்டு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பாங்க. அதுலயும் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஆட்சி மன்றத்துல நுழையிறதுக்கு தகுதி விதிகள் இருந்தது.
நீங்க அங்க வரணும்னா அறிவு, நேர்மை, நிர்வாக அனுபவம் கட்டாயம் இருக்கணும். குற்றப் பின்னணி இருந்தா போக முடியாது. அதாவது பதவி கால வரம்பு, பொறுப்புடைமை, தகுதி உள்ளோருக்கே பதவி. இந்த நவீன கால கோட்பாடுகள் எல்லாமே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல நடைமுறையில இருந்தது. இந்த தமிழரின் ஆட்சி முறையை பார்த்தா நம்ம தான் உலகத்துக்கு இத கத்து கொடுத்துருக்கோம்னு தோணுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அரசு என்ற வார்த்தையே அறிவிலிருந்து வந்ததுதான். அதாவது ஒரு நாட்டின் தலைவர்கள் அதிகாரத்தின் மூலமா மட்டும் ஆட்சி செய்யக்கூடாது, அறிவின் மூலம் செயல்படணும்னு நம்புனாங்க. உதாரணத்துக்கு, அரசர் கோபத்துல ஒரு முடிவெடுத்தா விவேகமான அமைச்சர்கள் அதை தடுத்து நிறுத்தி சரியான அறிவுரையை வழங்குவாங்க. இது சர்வாதிகாரம் இல்ல, கல்வி அறிவுள்ள விவேகமான தலைமை அடிப்படையிலான ஜனநாயகம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நினைச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் முழுமையா இயங்கக்கூடிய ஒரு ஜனநாயகத்தை உருவாக்கிட்டாங்க. அந்த மக்களின் குரல், பொறுப்புடைமை, வெளிப்படைத்தன்மை இது எல்லாம் நம்மளோட தமிழர் அடையாளத்துல ஆழமா வேரூன்றி இருக்கு. அதனால அடுத்த முறை நீங்க இந்தியாவில் ஜனநாயகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் ஆரம்பிச்சதுன்னு சொல்லும்போது, அது மட்டும் இல்ல, தமிழ் மண்ணில் ஜனநாயகம் ஏற்கனவே ஒரு சகாப்தமா இருந்துச்சுன்னு சேர்த்து சொல்லுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். தமிழின் நன்றிகள்.